அட அம்மனோட ஆடி மாசம் வந்தது பாரு, நம்ம அங்காளி மனசு குளிர பொங்கலும் சோறு. அட அம்மனோட ஆடி மாசம் வந்தது பாரு, நம்ம அங்காளி மனசு குளிர பொங்கலும் சோறு. அன்னை வரும் நேரம் வரம் கோர வேணுமே, அவ அன்பு முகம் காண தவம் நூறு வேணுமே. அன்னை வரும் நேரம் தாலே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல் வாரமே ஆடி மாத கூழ் வந்து ஊற்ற போகிறோம். ஸோ அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கோலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து அத்தை அதுக்கப்புறம் சரிதா பசங்களாம் சேர்ந்து போட்டுட்டாங்க. நான் ஒரு 6 மணி போல் தான் வெளியே வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடியோலாம் எடுத்திருக்கேன். நான் வந்து 3 மணிக்கெலாம் இருந்தால் பையனும் கூடவே எழுந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக எழுந்து எழுந்து வந்துட்டாங்க. அத்தை வந்து குளிச்சுட்டு கோலம்லாம் போட்டு அப்புறம் போய் குளிச்சுட்டு வந்து அவங்களும் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ பசங்களாம் வந்து குளிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சமையல்லாம் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு காய வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து முறத்தில் வந்து போட்டு வைப்போம் நாங்கள் மாவு வந்து. ஸோ அதுக்காக வந்து தனியாக காய வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் 3 மணிக்கு எழுந்து வந்து சொன்னேன் பார்த்திங்கன்னா பையனும் கூடவே எழுந்து வந்தான். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்போ தான் வீடியோ எடுக்க நான் ஸ்டார்ட் பண்ணேன். பின்னாலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்ரேஷனாக வந்து நைட்டே வந்து வெள்ளம்லாம் நசுக்கி வைக்கிறது, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே பண்ணிட்டோம். வேர்க்கடலை பொடியும் அரைச்சி வச்சாச்சு. அப்புறம் காலையில் எழுந்து வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு மாவு எல்லாமே ஊற வச்சுட்டேன். தயிர் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே போகிற உரிச்சு வச்சாச்சு. இன்றைக்கி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். 2 பாத்திரத்தில் வச்சுருந்தேன். ஸோ அதுவும் வந்துடுச்சு. அதே மாதிரி நாங்கள் கருவாட்டு குழம்புக்கு வந்து மொச்சக்கட்டை போட்டு தான் வைப்போம். ஸோ அதை நைட்டே வந்து வறுத்து ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து வேக வச்சு நம்ம கருவாட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ கீரை பொரியல், அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு, பொங்க சாதம், இதுதான் வந்து காலையில் கூழ் ஊற்றுறதுக்கு செய்வோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரிதாக வந்து அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறது, கீரை பொரியல் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ கையோடு வந்து மீன் குழம்பு வந்து நான் தாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பொங்கல் வந்து வைக்கணும். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு வெளியில் வந்து கோழிலாம் அறுத்து அந்த சாமிலாம் கும்பிடுவோம். அதையும் இதிலே ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி கும்பிடுவாங்க. நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். சிலர்லாம் கோழி அறுக்காமல் கருவாட்டு குழம்பு வச்சு பொங்கல் சாதம், அதுக்கப்புறம் வந்து கீரை இது வரைக்கும் வச்சு படைப்பாங்க. இப்போ கருவாட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, வாழைக்காய், தண்டுக்கீரை சொல்லுவாங்களே அது எல்லாமே போட்டு வச்சாச்சு. அப்புறம் மீன் குழம்பு கையோடு நான் வந்து தாளித்து விட்டுட்டேன். நாங்கள் நேற்று நைட்டே ஈவினிங் போல் வந்து மீன் வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். ஏன்னா காலையில் வந்து நமக்கு வந்து மீன் க்ளீன் பண்ணவே பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு. ஸோ அதனால் வந்து அதை மார்னிங் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் வந்து நேற்றே வந்து இது எல்லாமே வந்து பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து பாருங்கள், கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறம் கீரை பொரியல், பொங்கல் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கையோடு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூழ் ஊற்றி முடித்து கோழிலாம் அறுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் படையலுக்கு, மதியம் எப்போ செஞ்சு முடிக்கிறோமோ அப்போ தான் படையல். 4 மணிக்கு செஞ்சால் சரி. ஒரு சிலர்லாம் ஈவினிங் படைப்பாங்க, ஒரு சிலர் நைட்டும் படைப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணிக்கு மேலே படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து சொந்தக்காரங்க எல்லாமே வருவாங்க. ஸோ அவங்க ரிட்டனும் போகணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுவோம். இப்போ மீன் குழம்பு வந்து நான் தாளிச்சிட்ருக்கேன். மீன் குழம்புக்கு புளி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊற வச்சு கரைச்சி தனியாக வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு வெல்லமும் வந்து நான் கொதிக்க வச்சுட்டேன். இப்போ கூழ் வந்து கரைச்சலாம்னு சொல்லிட்டு கட்டி கூழ் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து இலையில வைப்போம். அப்புறம் வந்து தனியாக வந்து கரைச்சி அதுக்கு வேப்பலை, அதுக்கப்புறம் குங்குமஞ்செல்லாம் வச்சு அந்த பாத்திரமும் வச்சுருக்கேன். இப்போ வந்து வெளியில் வந்து பொங்கல் வந்து நான் வந்து விரட்டிலாம் வச்சு அடுக்கி பற்ற வச்சு மட்டும் விட்டுட்டு வந்துட்டேன். அத்தையும் சரிதாகவும் வந்து வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து வெளியில் வந்து விளக்கு ஏற்றி நம்ம வச்சுருக்க 3 பொங்கலை வந்து வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டோம். பாப்பா வந்து அதுக்கு நடுவில் ரொம்ப அட்ராசிட்டிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களே பொட்டு எடுத்து வச்சுருக்கிறது அந்த மாதிரி எல்லாமே பண்ணாங்க. அப்புறம் நடு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இலை போட்டு 5 இலை போட்டு கட்டி கூழ், அதுக்கப்புறம் பொங்கல் சாதம், கீரை, கருவாட்டு குழம்பு இது எல்லாமே வைப்போம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு உள்ளே வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கற்பூர தீபாரத்தனைலாம் காட்டுவோம். இப்போ கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் அதுக்கு பூ எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அறுத்துருவாங்க அதை. ஸோ நான் அதெல்லாம் ஆட் பண்ணல, நாங்களே பார்க்கல, அதனால் வந்து எதுவுமே நான் ஆட் பண்ணல. இப்போ வந்து சாமிக்கு வந்து தீபாரத்தனை காட்டிடலாம். இந்த 3 பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரன், அதுக்கப்புறம் எங்கள் குலதெய்வம், அப்புறம் மாரியம்மன். ஸோ நமக்கு என்ன சாமிலாம் இருக்கும் எல்லாரையும் வேண்டிக்கிட்டு வச்சுருவோம் நாங்கள். கோழி வந்து அறுத்து தலை மட்டும் அங்கே வச்சுருக்காங்க, அது மட்டும் தான் காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா தீபாரத்தனை காமிச்சாச்சு. பசங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் சின்ன மாமனார் பசங்க, அதுக்கப்புறம் வந்து எங்கள் பெரிய மாமியாரோட அவங்களோட பொண்ணு, அதுக்கப்புறம் பேத்திங்க அவங்களாம் வந்திருந்தாங்களா. எங்கள் வீட்டில் ஒரு 4 பேராக. ஸோ செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. சொந்தக்காரங்களாம் வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்போம். நாங்கள் அங்கே போனாலும் சரி, இங்கே அவங்க வந்தாலும் சரி, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கல கல கலன்னு இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அதாவது சாமி கும்பிட்றதோ இல்லை விசேஷமோ அப்போ தான் வந்து எல்லாருமே ஒன்றாகுமா. ஸோ அப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த ஜாலியாக இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே க்ளீன் பண்ணி தீச்சி எடுத்துகிட்டு போய் கடையில் மட்டும் வெட்டிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, ரசம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையில் வந்து விளக்கு மாதிரி பண்ணி அதை இலையில வந்து வச்சு விளக்கு ஏற்றுவோம். ஸோ அதுக்காக அதையும் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் மீன் குழம்பு எல்லாமே ரெடியாக இருக்குது. முடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:30 மணி போல் ஆயிடுச்சு. அப்படியே யமகண்டமும் முடிஞ்சிச்சு. சண்டே வந்து பார்த்திங்கன்னா 12, 1:30 நினைக்கிறேன் யமகண்டம். ஸோ அது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா படையல் வந்து கும்ப படையல் போடலாம்னு சொல்லிட்டு குயிக்காக வந்து பண்ணிகிட்டே இருந்தோம். சாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அடுப்புலேயே வடிச்சிட்டேன். கொஞ்சம் பத்தாமல் இருக்குமேன்னு சொல்லிட்டு சின்ன பாத்திரமும் கொஞ்சம் வச்சு வடிச்சிட்ருக்கோம். இதுதான் எங்கள் சின்ன மாமனாரோட பெரிய பையன். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் மாமனார், எங்கள் அத்தை, அதுக்கப்புறம் வந்து சரிதாலாம் வந்து அவங்கவுங்க பாட்டுன்னு ஒரு ஒரு வேலை பண்ணிகிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் பேர் உள்ளே இருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக நான் யாருமே ரொம்ப வந்து கவர் பண்ணல. ஸோ அப்பப்போ இருக்கும்போது அவங்கவுங்களும் வீடியோ எடுத்துட்டேன். இவங்க தான் எங்கள் சின்ன மாமியார். ஸோ அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இது எங்கள் சின்ன மாமனார். அப்புறம் எங்கள் மாமியார் அங்கே இருக்காங்க பாருங்க. பசங்க, அப்புறம் வந்து எங்கள் பெரிய பெரிய மாமியாரோட பொண்ணு, அவங்க எல்லாமே வந்து சாமி கும்பிட போகிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் வச்சு தீபாராதனை காட்டுவாங்க. எங்கள் இதில் வந்து எல்லாருமே சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஜாலியாக உட்காந்து பேசிட்டு, பசங்க தான் இதில் மெயினாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. நாங்களாம் அவங்கவுங்க ஒர்க் பண்ணிவிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரே நாளில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ யார் யார் வீட்டிலாம் இப்படிலாம் நிறைய பேர் வீட்டில் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருந்தாங்க. எல்லாருமே சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 4 o'clock ஆனதுமே அவங்கவுங்க வந்து கிளம்பணும் அப்படி கிளம்பணும்னு சொல்லிட்டு டீலாம் குடிச்சிட்டு அப்படியே ஒவ்வொருத்தராக எடுத்துன்னு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பா வந்து தூங்கி எழுந்துமே வந்து பார்த்திங்கன்னா பாதி தூக்கத்துலேயே எழுந்துட்டாங்க. ஸோ ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்படி இப்படின்னு சமாதானப்படுத்தி பையன் வந்து சைக்கிளை கூட்டின்னு போனான். அப்புறம் அவங்க அப்பா சைக்கிளெல்லாம் கூட்டின்னு போனார். ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழைய எப்படியே சகஜமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம் பாருங்களா. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் கூழ் ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாடகை வீட்டில் ராமாபுரத்தில் இருக்கும்போது அப்போ ஊற்றினோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறமா வீடு கட்டினதுனால கொஞ்சம் ஃபஸ்ட்டு முதல் வந்து ஃபஸ்ட்டு வருஷம் ஊற்றலை, சிம்பிளாக நாங்கள் மட்டுமே ஊற்றிட்டோம். ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா பாப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பர்த்டே வந்துச்சு. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக ஊற்றிடணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு ஊற்றினோம். இதில் 2-3 பேர் மிஸ்ஸிங். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்தால் நெக்ஸ்ட் இயர் நான் vlog போடும்போது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.